வணக்கம் nerupputhamizhan. என்னங்கடா இது, எத்தனை தடவை சொல்கிறது? நானும் சொன்னதே சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டேன்ப்பா. இவ்வளவு பனியாக கொட்டுறது, இவ்வளவு பனியாக கொட்டுறது, அமெரிக்காவில் இவ்வளவா, அமெரிக்காவில் இவ்வளவா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய அதிசயம் ஆச்சரியம்னு சொல்லலாம். ஆனால் இங்கே பனி எவ்வளோ கொட்டினா என்ன அப்படின்னு மக்கள் வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் அதைத்தான் இந்த இடத்துல பார்க்குறோம். கொட்டும் பனியிலும் இவங்க வந்து தங்களினுடைய ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
Hi, how are you? Where are you from?
இதில் என்ன சொல்கிறாங்க? I'm from India ma'am.
India, okay.
Yeah, land you have you to kill for not work any and you have to die for is.
Yeah. Can you come from the street? Be careful.
பாலஸ்தீனுக்கு ஆதரவாக கொடுக்கப்படக்கூடிய குரலை நம்ம பார்க்குறோம். இந்த பனிமலையிலையும் இவ்வளவு ஒரு போராட்டத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கடுமையான பனிப்பொழிவு syracuse பகுதிகள் இனிமே இருக்க முடியுமான்னு தான் தெரியல.